ஜெயலலிதா மறைந்த போது அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக, கட்சி ஆட்சியை காப்பாற்றிய பாஜகவிற்கு நன்றி மறக்க மாட்டோம்னு ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து யாரும் எங்களை மிரட்டி பார்க்க முடியாது, ஆட்சியை விட தன்மானமே முக்கியன்ற மாதிரி கைக்கூலிகளுக்கு விரைவில் முடி கட்டப்படும். இதெல்லாம் கூட ஓகே. அதிமுக ஆட்சியை பாதுகாத்தது பாஜகங்கன்னா என்ன கான்டெக்ட், அது என்ன சொல்ல வர்றாரு?
இல்லை, எல்லாருமே ஏதோ ஹிஸ்ட்ரி ஜாகிரபியே தெரியாத மாதிரி புதுசாக இப்போ நேற்றே சார் நீங்கள் இல்லை,
இல்லை, அப்படி என்ன பாஜக எப்படி அதிமுக காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பாஜக அதிமுக இருந்துச்சு?
அதிமுகலேருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்தால் அதை பிடித்து கொண்டு தங்க வேண்டும் அப்படிங்கிறதுல முசமில் கூட ரொம்ப உறுதியாகத்தான் இருக்கிறார்.
சொன்னது இல்லை, நான் சொன்னது எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, உங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ கேள்வி வரதானே செய்யும். அப்படி என்ன காப்பாற்றியது பாஜகன்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
சரி, அப்படி என்ன அந்த செந்தில் பாலாஜி பெரிய தியாகத்தை பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டிலுக்கு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் வசூல் பண்ணி பெரிய பர்சன்டேஜ் தான் எடுத்துக்காம பாதி முக்கால்வாசி பர்சன்டேஜை கொண்டு போய் முதல் குடும்பத்தில் கொடுத்தார்.
நீங்கள் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஏன்னா இன்னும் வழக்கு நிலுவையில் இருக்கு, அவர் இன்னும் குற்றவாளி நிரூபிக்கப்படலை.
முதல் குடும்பத்தில் கொடுத்தார். முதல் குடும்பத்தில் அதெல்லாமே வரும் சார், அதெல்லாம் வரும் சார், வரும் சார், வரும் சார், வரும் சார், வரும் சார், 10 ரூபா வரும் சார், வரும் சார், விரைவில் வரும்.
முதல்வர் மேலே நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த டிஃபர்மேஷன் உங்களை வந்து சந்திக்கிற மாதிரி ஆகிடும், பார்த்துங்க.
இடி ரெய்டு வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு ஓடினாங்களா?
அதிமுக யாருமே போகலையா?
செந்தில் பாலாஜி என்ன எதுக்குங்க போனார்?
வழக்கு சம்மந்தப்பட்ட டைமில் பேசும்போது யாரும் போகலையா?
செந்தில் பாலாஜி சார் எதுக்கு சார் போனார்? KN Nehru எதுக்கு போனார்? ஏவா வேலு எதுக்கு போனார்? அந்த ஃபோட்டோகிராஃப்லாம் உங்களுக்கு வெளியே வரல, அதனால நீங்களாம் நியாயவான்கள் சத்தியவான்களா?
பச்சை பஸ் இப்போ விட்டுட்டாங்க, ஒருத்தர் வந்து சிவப்பு பஸ்ஸில் போகிறாரு, ஆனால் ஜெயிக்க போகிறது நம்ம பிங்க் பஸ் தாங்கிற மாதிரி ஒரு இடத்துல பேசியிருந்தார். அதாவது திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் பிங்க் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
பிங்க் பஸ் எப்படிங்க எங்களை ஏற்றுவாங்க?
ஓடவே ஓடாது சார் இந்த பஸ்ஸு. ஏற்கனவே டெப்போவில் ஓடாமல் கிடந்த பஸ் மேலே தான் முன்னாடியும் முன்னாடியும் சிவப்பு இந்த பிங்க் கலரில் ஒரு பெயிண்ட் அடித்து உங்களுக்கு கொடுத்து விட்ருக்காங்க, சரிங்களா? அப்படி ஓட்ட பஸ்ஸை வச்சுக்கிட்டு உங்களுக்கு இவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்கு. இந்த பஸ்ஸு வீடு போய் சேராத பஸ்ஸு, செல்ஃப் எடுக்காத ஒரு பஸ்ஸு போகாது. அதனால் இந்த பிங்க் பஸ்ஸை நம்பி மக்கள் யாரும் ஏறுவதற்கு தயாராக இல்லை.
ஒருவேளை சிவப்பு பஸ்ல ஏறுவாங்களோ?
யாரும் உங்கள் டிவிகே பஸ்லையா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுக IT wing நிர்வாகி natchiyal sugandhi அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? எடப்பாடி பழனிசாமி நேற்று டி நகரில் அந்த பொதுக்கூட்டத்தில் பேசியிருந்தார். ஒரு 2-3 விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார், நான் சொல்லிடுறேன். ஜெயலலிதா மறைந்த போது அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக, கட்சி ஆட்சியை காப்பாற்றிய பாஜகவிற்கு நன்றி மறக்க மாட்டோம்னு ஒரு பாயிண்ட். அடுத்து வந்து யாரும் எங்களை மிரட்டி பார்க்க முடியாது, ஆட்சியை விட தன்மானமே முக்கியன்ற மாதிரி கைக்கூலிகளுக்கு விரைவில் முடி கட்டப்படும். இதெல்லாம் கூட ஓகே. அதிமுக ஆட்சியை பாதுகாத்தது பாஜகங்கன்னா என்ன கான்டெக்ட், அது என்ன சொல்ல வர்றாரு?
இல்லை, எல்லாருமே ஏதோ ஹிஸ்ட்ரி ஜாகிரபியே தெரியாத மாதிரி புதுசாக இப்போ நேற்றே சார் நீங்கள் இல்லை, நீங்கள் புதுசாக இன்னைக்கு பாஜக மட்டும்தான் இதை வந்து பண்ணுது அப்படின்னு சொல்ல முடியாது.
இல்லை, அப்படி என்ன பாஜக எப்படி அதிமுக காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பாஜக அதிமுக இருந்துச்சு?
காங்கிரஸ் இருந்த போதும் காங்கிரஸும் மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு தான் இருந்திருக்கு, சரிங்களா? அன்றைக்கி காங்கிரஸ் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து திமுக கூட்டணியில் இருக்கின்ற போது எங்களுக்கு நிறையா சீட்டு வேணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுச்சு, கலைஞர் டிவிக்கு ரெய்டு விட்டுச்சு இல்லையா? அப்போது ஒரு சில செய்திகளை வந்து நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாலும் அதிமுகலேருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்தால் அதை பிடித்து கொண்டு தங்க வேண்டும் அப்படிங்கிறதுல முசமில் கூட ரொம்ப உறுதியாகத்தான் இருக்கிறார்.
சொன்னது இல்லை, நான் சொன்னது எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு, உங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ கேள்வி வரதானே செய்யும். அப்படி என்ன காப்பாற்றுறது பாஜகன்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
அதிமுகங்கிற ஒரு கட்சி கூறு போட வேண்டும் என பல சுயநலமிகள், பல சுயநலவாதிகள் கோர்ட்டுக்கு போகிறதும், ஒவ்வொரு அந்த கோர்ட்டுக்கு போவதன் மூலமாக ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு அதிமுக தொண்டரையும் மனச்சோர்வு அடைய வைக்கிறதுக்கும் பல வேலைகளை பார்த்தாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் இருந்து வெளியே வர்றதுக்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து மத்திய அரசாக, பாஜக கட்சியாக அல்ல, மத்திய அரசாக அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதை, சரியா?
அப்படி அப்படி பிரித்து பார்க்கணுமா? இப்போ மத்திய அரசு என்ன, பாஜக மத்திய அரசு சம்மந்தமே இல்லாதது என்ன?
இல்லை அது
இன்னைக்கு தேதி மத்திய அரசுன்னு சொன்னால் நம்ம அந்த பதத்தை தானே பயன்படுத்துகிறோம் எல்லாத்தையுமே.
இல்லை நீங்கள் சரி, பாஜக அரசு, மத்திய அரசு நியாயம் எந்த இடத்துல இருந்திருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இரட்டை இலை சின்னத்தை முடக்க வேண்டும் என்று சில புல்லுருவிகள் திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு போன போதும் அந்த இடத்துல எல்லாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல அந்த ப்ராசஸ்க்குள்ளே ஏதோ ஒரு முக்கியமான இடத்துல சப்போர்ட்டிவாக இருந்தது அப்படிங்கிறத சொல்கிறதுல, அதை வந்து ஓப்பனாக சொல்கிறதுல யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது.
பாஜகங்கிற பதம் தானே. அதாவது அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் அதிமுகவுக்கு எதிராக பிரச்சனை செய்யும் போது அந்த பிரச்சனையை பாஜக வந்து சால்வ் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, இதை வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப மேலோட்டமாக புரிஞ்சுக்கிறதுங்கிறது வேறு. அது உள்ளுக்குள்ளே இருக்கின்ற விஷயங்கள் ரொம்ப சீரியஸான இஷ்யூஸ் எல்லாம் அதுக்குள்ளே நிறையா இருக்குது. ஆனால் அவங்களுடைய அந்த புல்லுருவிகளோட வேலையெல்லாம் என்னென்னா அதிமுக வந்து முடக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அதுலேருந்து எப்படி ரொம்ப அதிக சேதாரம் இல்லாமல் அதிமுகவும் அதிமுகவோட பொதுச் செயலாளரும் அதிமுகவோட தொண்டர்களும் வர்றதுக்கு ஒரு மத்திய அரசோட ஹெல்ப் இல்லாமல் வர முடியாது. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும்.
இல்லை, நீங்கள் நல்லா யோசிச்சு பார்க்கணும். 2016 அம்மையார் ஜெயலலிதா அவங்களுடைய தேர்தல் தனித்து சந்திச்சாங்க. அந்த டைமில் தான் அவங்க சொன்னாங்க மோடியா லேடியாங்கிற அளவுக்கு பாஜகவை இங்கே வர வச்சாங்க அவங்க. அப்படி இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து பாஜக தான் காப்பாற்ற சொல்லும் போது தான் நமக்கே ஆச்சரியமா இருக்கு, எப்படா காப்பாற்றினாங்கன்ற மாதிரி.
இது எல்லாமே அம்மாவோட மறைவுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள். நீங்கள் அம்மா மறைவுக்கு பிறகு நடந்த ஒவ்வொரு சம்பவங்களையுமா எடுத்து நீங்கள் கோர்த்து பார்த்தீங்கன்னா இதற்கான விடை கிடைக்கும். அதனால் இதுக்குள்ளே நான் ரொம்ப டீப்பாக போக விரும்பல.
சரி, ரைட். இல்லை, அடுத்து நம்ம திமுக சம்மந்தப்பட்ட ஒரு ரெண்டே கேள்விகளை நான் நிறைவு செய்கிறேன். நேற்று இந்த பொதுக்கூட்டம் நடந்துச்சு, அதாவது முப்பெரும் விழா பொதுக்கூட்டம்ல முதல்வர் சொல்றாரு, பொதுக்கூட்டம் என்று சொல்லிவிட்டு மாபெரும் எழுச்சி மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. நாம கோடு போட சொன்னால் ரோடு போடுவார், அந்த ரோட்டு மேலே தான் இன்னைக்கு நான் வாகனத்தில் வந்தேன்ற மாதிரி ஒரு மேட்டர் சொல்லியிருந்தார். எப்படி பார்க்குறீங்க?
ஏங்க, அதாவது இந்த செந்தில் பாலாஜியை எப்படி எப்படியெல்லாம் நம்ம முதல்வர் விதந்தோதி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் வந்து இந்த 10 ரூபா பாலாஜிக்கு வந்து என்ன சொல்லி கொடுத்தார்? உன் தியாகம் பெரிது, உன் உறுதி அதனினும் பெரிது.
உறுதி அதனினும் பெரியது.
அது இந்த டைலாக் முதல் அவர் எழுதினாரான்றது எனக்கு டவுட்டாக இருக்குது. உன் தியாகம் பெரிது. சரி, அப்படி என்ன அந்த செந்தில் பாலாஜி பெரிய தியாகத்தை பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டிலுக்கு 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் வசூல் பண்ணி அது ஒரு நாளைக்கு சராசரியாக வந்து ஒரு 10 கோடி 15 கோடி போகும்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நாளைக்கு. அப்போ மந்த்துக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஏன்னா ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் சராசரியாக ஒரு 1 கோடி 1.5 கோடி பாட்டில் போகுது, சரிங்களா? அப்படிங்கும்போது ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, 10 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும். அப்படி கலெக்ட் பண்ணுற அமௌண்ட்டை அதில் பெரிய பர்சன்டேஜ் தான் எடுத்துக்காமல் பாதி முக்கால்வாசி பர்சன்டேஜை கொண்டு போய் முதல் குடும்பத்தில் கொடுத்தார்.
நீங்கள் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. ஏன்னா இன்னும் வழக்கு நிலுவையில் இருக்கு, அவர் இன்னும் குற்றவாளி நிரூபிக்கப்படலை.
முதல் குடும்பத்தில் கொடுத்தார். முதல் குடும்பத்தில் அதெல்லாமே வரும் சார், அதெல்லாம் வரும் சார், வரும் சார், வரும் சார், வரும் சார், வரும் சார்.
முதல்வர் மேலே நீங்கள் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நீங்கள் எதிர்பார்த்த டிஃபர்மேஷன் உங்களை வந்து சந்திக்கிற மாதிரி ஆகிடும், பார்த்துங்க.
10 ரூபா வரும் சார், வரும் சார், விரைவில் வரும், விரைவில் வரும். இதெல்லாம் நிரூபிக்கப்பட்டு வரும். இவர் போய் டெல்லியில் போய் பேசிட்டு காலில் விழுந்துட்டு வந்துட்டா மட்டும் எல்லாம் வராமல் போயிடாது, வரும் வரும்
அப்போ நேற்று இதை தான் கேட்டேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போனால் மட்டும் என்ன பண்ணார்? அப்போ அவர் என்ன பண்ணார் சொல்லுங்க?
சார். நான் என்னதுக்கு எங்களுக்கு இருங்க இருங்க, எங்களுக்கு இடி ரைடு வந்ததுக்கப்புறமா ஓடணும்.
திமுக போச்சுன்னா காலைல விழுந்துச்சு, அதிமுக போச்சுன்னா
என்னங்க இப்படி பேசுறீங்க? இடி ரைடு வந்ததுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு ஓடினாங்களா?
அதிமுக யாருமே போகலையா?
செந்தில் பாலாஜி அண்ணா எதுக்குங்க செந்தில் பாலாஜி சார் எதுக்கு சார் போனார்?
வழக்கு சம்மந்தப்பட்ட டைமில் பேசும்போது யாரும் போகலையா?
KN Nehru எதுக்கு போனார்? ஏவாவேலு எதுக்கு போனார்? துரைமுருகனும் அவருடைய பையனும் எதற்கு ஓடினார்கள்? அந்த ஃபோட்டோகிராஃப்லாம் உங்களுக்கு வெளியே வரல, அதனால நீங்களாம் நியாயவான்கள் சத்தியவான்களா?
சரி, செந்தில் பாலாஜி விவகாரத்தில் குற்றம் இன்னும் நிரூபிக்கப்படலைங்க.
10 ரூபா 10 ரூபா பாலாஜி இருங்க சார், கேஸ் நிலுவையில் தானே இருக்குது, நிலுவையில் தானே இருக்குதுங்க, நிலுவையில் தானே இருக்கிறது.
ஆமாங்க, நிலுவையில் தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன முதல்வர்கள் கொடுத்தாரு, பாதியை கொடுத்தாரு, பாதியை எடுத்தாரு, இதெல்லாம் ஏன் இந்த நரேட்டிவ் ஏன் பண்றீங்க?
இல்லை இல்லை இல்லை, இந்த நேரட்டிவ் இது வந்து நான் மட்டும் சார், இது நேரட்டிவ் கிடையாது சார். ரியாலிட்டியை பேசுனா நேரட்டிவ்ன்றீங்க. நேரட்டிவ் சார், அது உண்மையை வந்து வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கான் சார் அப்படின்னு சொன்னோம்னா இல்லை இல்லை அதுதான் உண்மைன்றீங்க நீங்கள், சரிங்களா? இது உண்மை. அவர் 10 ரூபாய் கலெக்ட் பண்ணாருங்கிறது செந்தில் பாலாஜி சத்தியமாக அது உண்மை தானே. செந்தில் பாலாஜி அதை மறுக்க மாட்டார் சார். அப்போது செந்தில் பாலாஜி 10 ரூபாய் கலெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் கரெக்டாக முதல் குடும்பத்தில் சேர்த்தார். அந்த தியாகம் பெரியது. அந்த தியாகத்தை விட அதை வசூல் பண்ணுறதுக்காக ஒரு நெட்வொர்க் கிரியேட் பண்ணி வச்சிங்களே, அந்த உறுதி பெரியது அப்படின்னு அப்பா பாராட்டினார். எப்போ அவர் நெஞ்சை பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்து கிடந்தப்போ பேசினாரா? அதுக்கப்புறம் இப்போது மாநாடு நடத்துகிறார். எப்போ அவருடைய அமைச்சர் பதவியை விட்டு விலகுங்கன்னு நீதிமன்றம் கன்னத்தில் பலேர் பலேர் பலேர்னு அரைஞ்சு வேற வழி இல்லாமல் கோர்ட்டு சொன்ன காரணத்தினால, நீதிபதி சொன்ன காரணத்தினால நீங்கள் அந்த அமைச்சர் பதவியிலேருந்து விலகி உட்காந்துருக்கிறாரு. அதுக்காக இந்த வசூல்லாம் நடக்காமல் இருக்கா? இப்பயும் 10 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வாங்காமையாக இருக்காங்க. அதெல்லாம் அது அப்படியே, ஏன்னா நெட்வொர்க் அந்த மாதிரி ஸ்ட்ராங் நெட்வொர்க். உன் தியாகம் பெரியது அங்கே தான். ஸோ இப்போ நீங்கள் எப்படி பாருங்கள், இவ்வளோ தூரம் அந்த அமைச்சர் பதவியை நீ தியாகம் பண்ணி விட்டு வந்தாலும் முப்பெரும் விழாவை எவ்வளோ சூப்பராக நடத்திட்டு பார்த்தீங்களா?
கோடு போட்டார், அது மேலே ரோடு போட்டார்.
அப்படிங்கும்போது இந்த முப்பெரும் விழாவை நடத்துகிற மாதிரி கொங்கு மண்டலத்தோட 10 தொகுதி செலவையும் சேர்த்து நீ ஏற பார்த்துக்கோங்க ராஜா. பாராட்டுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் இதுதான். அவர் சொல்லுவாங்க, முதல் வெற்றியை செந்தில் பாலாஜி சொல்கிறார்ல, முதல் வெற்றியை கொங்கு மண்டலத்திலிருந்து தான் ஆரம்பிப்போம். எஸ், ஆரம்பிச்சு என்ன பண்ணோம், இந்த 10 தொகுதி செலவையும் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வார்த்தை தான். தம்பி 10 தொகுதி பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக தான் உன் தியாகம் பெரிது, உன் மானம் பெரிது, கோடு போடுன்னா ரோடு போடுற, ரோடு போடுன்னா இது இது கவுண்டமணி பாஷையில் சொன்னோன்னா ஏன்பா உன்னை என்ன பண்ண சொன்னாங்க, ரோடு தானே போட சொன்னாங்க. என்னது கோடு போட்டால் ரோடு போடுறாரா, கோடு தானே போட சொன்னார், நீ ஏன் ரோடு போட்டு வச்சுருக்க அப்படின்னா உனக்கு என்ன காது கேட்காதான்னு நம்ம கவுண்டமணி மாதிரி ஜோக் பண்ணலாம், சரியா?
அந்த ரோட்டில் தான் நான்
அப்போ இந்த புகழ்ச்சிக்கு பின்னாடி எல்லாம் என்ன இருக்குது? திமுக குறிப்பாக முதல்வர், முதல்வர் குடும்பத்தார் ஏத்தாப்புல இருக்கவங்க ஒருத்தவங்களை அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு பின்னாடி பணம் தவிர வேறு எந்த காரணமும் கிடையாது.
அடுத்து இன்னொரு கேள்வி ஒன்று நிறைவு செய்கிறேன். உதயநிதி அவர்கள் வந்து இப்போ பேசியிருந்தார், பச்சை பஸ் இப்போ விட்டுட்டாங்க, ஒருத்தர் வந்து சிவப்பு பஸ்ஸில் போகிறாரு, ஆனால் ஜெயிக்க போகிறது நம்ம பிங்க் பஸ் தாங்கிற மாதிரி ஒரு இடத்துல பேசியிருந்தார். அதாவது திமுக தான் ஜெயிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. எப்படி பார்க்குறீங்க அதை?
நீங்கள் பிங்க் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
பிங்க் பஸ் எப்படிங்க எங்களை ஏற்றுவாங்க?
ஓடவே ஓடாது சார் இந்த பஸ்ஸு. ஏற்கனவே டெப்போவில் ஓடாமல் கிடந்த பஸ் மேலே தான் முன்னாடியும் முன்னாடியும் சிவப்பு இந்த பிங்க் கலரில் ஒரு பெயிண்ட் அடித்து உங்களுக்கு கொடுத்து விட்ருக்காங்க, சரிங்களா? அந்த பஸ்ஸு ஓடுறதுக்குன்னு ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி சென்னை மாநகராட்சியில் 1700 பஸ் அது ஓடுது. 3000 பஸ் ஓடிட்டு இருந்த இடத்துல 1700 பஸ் ஓடுது. 1700 பஸ்ஸில் ஒரு ரூட்டில் அந்த பஸ்ஸு வந்து ஒரு கம்ப்ளீட் ட்ரிப் அடித்தா அது அன்றைக்கி சாதனை. தான் அந்த கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே எப்போ வேணாலும் பொல பொலன்னு உளுந்து போயிடும். அப்படி ஓட்ட பஸ்ஸை வச்சுக்கிட்டு உங்களுக்கு இவ்வளோ கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அந்த பிங்க் பஸ்ஸு கியர் கூட ஒழுங்காக இருக்காது சார். எப்போ கையோடு புடிங்கிட்டு வரும்னு தெரியாது.
இல்லை, அது ஒரு சிம்பாலிக்காக சொல்கிறாரு, திமுக ஜெயிச்சிரும்ன்றாரு அவரு.
அதை தான் சார், அதை வெயிட் வெயிட் நானும் சிம்பாலிக்காக தான் சொல்கிறேன். அந்த கியர் இருக்குல்ல, அந்த கியர் யார் தெரியுமா? காங்கிரஸ். அந்த பிங்க் பஸ்ஸில் இருக்க கியர் யாருது? காங்கிரஸ். அவங்க என்ன சொல்கிறாங்க? இன்றைக்கி அவர் அழகிரி என்ன சொல்லியிருக்காரு, முன்னாள் தலைவர், ஆட்சியில் பங்கு கேட்போம் சொல்லியிருக்காரா இல்லையா? போன வாரம் நெல்லையில் மீட்டிங் நடந்தது, திருநெல்வேலியில். அங்கே இந்த தமிழ்நாட்டுக்கு பொறுப்பாளராக வந்தவர் சொன்னார், கிரீன் பேர், கிரீஸ் அவர் பேர். அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? 140 தொகுதி கேட்கணும், கொடுத்துருவாங்களா?
127
கொடுத்துருவாங்க, கொடுக்கல, சரிங்களா?
எல்லா கட்சியிலையும் ஒரு இலக்கு நிர்ணயிப்பாங்க, கேட்குறாங்க, அவங்க தனிப்பட்ட விருப்பம் அது.
அப்படின்னு அவங்க அங்கங்கே அவங்க 127க்கு வந்துட்டாங்க. இவர் அழகிரி சார் வந்து ஆட்சியில் பங்குக்கு வந்துட்டார். கியர் அங்கே அவுட் ஆகி போச்சா? 4 வீலு யார் யார்? விசிகே ஒரு வீல், இன்னொரு பக்கம் 2 கம்யூனிஸ்ட்டு சேர்ந்தே ஒரு வீல்னு வச்சுக்கோங்க. இன்னொரு வீல் யார்? அங்கே இருக்கிறதுல பேர் இருக்கின்ற அத்தனை இஸ்லாமிய கட்சிகளும் சேர்ந்து அங்கே ஒரு வீல். இந்த பக்கம் கொங்கு மக்கள் கட்சியும் அவர் வேல்முருகனோட கட்சியும் சேர்ந்து இங்கே ஒரு வீல். இந்த 4 வீலும் எப்போ எங்கே எப்படி போட்டுக்கிட்டு போகணும்னு யாருக்குமே தெரியாது. 4 வீலில் ஒரு வீல் அவுட் ஆனாலும் பஸ் போய் சேராது சார். ஸ்டார்ட் பண்ணவே முடியாது பஸ்ஸை. கியரை போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், பஸ்ஸு மூவ் ஆகாது.
எங்கேயாவது கூட்டணி ஆட்சியில் வந்து பங்கு தான் கேட்குறாங்க. உங்க ஆளுங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு பேசிட்டு இருக்காரு அமித்ஷா.
சார், கூட்டணியில் பங்கு, ஆட்சியில் பங்குங்கிறதும் கூட்டணி ஆட்சிக்கு ரெண்டுக்கும் ஒன்று தான், மீனிங்கும் அது வந்து ஒன்று தான்.
மொத்தமாக கேட்குறாரு அவரு.
சரியா? அதனால் நம்ம என்னென்னா அமித்ஷா பேசினால் மட்டும் செய்தியாக்குவோம், அழகிரியை பேசினா செய்தியாக்க மாட்டோம்.
அது செய்தியை ஆக்கினாதான் நம்ம எல்லாருக்கும் தெரியுது.
ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அஜெண்டா வச்சுட்டு உட்காந்துப்பீங்க, ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிட்டு உட்காந்துப்பீங்க. சரியா? அதனால் அந்த பிங்க் பஸ்ஸில் 4 வீலும் ஓட்டை. சரியா? கியரு ரொம்ப பழைய காலத்து கியரு. சரிங்களா? பஸ்ஸு ஒட்டு மொத்த திமுக பஸ்ஸும் அந்த மேற்கூரையெல்லாம் பிஞ்சு போய் கிடக்குது அங்கங்கே. இந்த பஸ்ஸு வீடு போய் சேராத பஸ்ஸு, செல்ஃப் எடுக்காத ஒரு பஸ்ஸு, போகாது. அதனால் இந்த பிங்க் பஸ்ஸை நம்பி மக்கள் யாரும் ஏறுவதற்கு தயாராக இல்லை.
ஒருவேளை சிவப்பு பஸ்ல ஏறுவாங்களோ?
யாரும் உங்கள் டிவிகே பஸ்லையா அப்படின்றது உங்களை போன்றவரோட ஆசையாக இருக்கலாம். செவ பஸ்ஸில் யாருமே ஏற மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் ஒரு 4-5 பேர் ஏறத்தானே செய்வாங்க. அது 26 என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், 26 மேலே என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சரி சரி, பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க. வழக்கம் போல் திமுக வம்பிழுத்திருக்கீங்க. டிஃபர்மேஷன் வந்தால் நீங்கள் தான் சந்திக்கணுங்கிற கூடுதலான தகவலையும் சேர்த்து நான் இந்த அமர்வை நான் நிறைவு செய்கிறேன்.
சேர்ந்து தான் சார் சந்திப்போம், நம்ம 2 பேரும் சேர்ந்து தான் சந்திப்போம்.
ரொம்ப நன்றி மேம்.